இந்த கர்த்தருடைய நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் தேவனுடைய குமாரன் இயேசுவின் நாமத்தினாலே நாங்கள் வாழ்த்தி வரவேற்கிறோம். தேவன் நல்லவர், அவரை தேடுகிறவர்களுக்கு அவர் நன்மை செய்கிறவர். தட்டுங்கள் திறக்கப்படும் என்று அவர் சொன்னார். தேடுங்கள் கண்டடைவீர்கள் என்று சொன்னார். அப்படியாய் இந்த நிகழ்ச்சி மூலமாய் நீங்கள் தேவனை தேட வேண்டும் என்பது எங்களுடைய வாஞ்சையாக இருக்கிறது. நீங்கள் தேவனை தேடுவீர்களானால் அவர் உங்களுக்கு தென்படுவார். ஆமென். இன்றைய நாளில் நான் உங்களுக்காய் ஒரு வேத வசனத்தை வாசித்து உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். நீங்களும் என்னோடு இணைந்து இந்த வேத வசனத்தை அறிந்து கொள்ளுங்கள். இது உங்களோட வாழ்க்கையில ஒரு அற்புத மாற்றத்தை செய்யும். ஆமென். 1 தெசலோனிக்கேயர் 1:10. அவர் மரித்தோரில் இருந்து எழுப்பினவரும் இனிவரும் கோபாக்கினை நின்று நம்மை நீங்களாக்கி ரட்சிக்கிறவருமாயிருக்கிற அவருடைய குமாரனாகிய இயேசு பரலோகத்திலிருந்து வருவதை நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறதையும் அறிவிக்கிறார்களே. அவர் மரித்தோரிலிருந்து எழுப்பினவர் இயேசு கிறிஸ்து. இவர் கோபாக்கினை நின்று நம்மை நீங்களாக்கி ரட்சித்து காக்கிறவராயிருக்கிறார். இப்ப இந்த உலகத்து மேல ஒரு கோபாக்கினை வரப்போகிறது. உலகம் தேவனை அறியவில்லை, உலகம் தானாய் தோன்றினது என்று சொல்லுகிறார்கள். ஆனால் உலகத்தை தேவன் படைத்தார் என்பதற்கு இன்று ஆதாரம் இருக்கிறது. உலகம் தானாய் தோன்றினது என்பதை நிரூபிக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை, எல்லாம் கதைகளாயிருக்கிறது. ஆனால் அவைகளை நிரூபித்து காட்ட முடியாது. ஆனால் வேதம் சொல்லுகிறது, தேவன் பூமி உருண்டையின் மேலே இருக்கிறார் என்றும் பூமி உருண்டை என்று அவருக்கு தெரிந்திருந்தது. ஏனென்றால் அவர் படைத்தார். அவர் பூமியை அந்தரத்தில் தொங்க வைத்திருக்கிறார் என்றும் வேதம் சொல்லுகிறது. எப்படி அந்தரத்தில் பூமி புவியீர்ப்பு சக்தி போல மேலுக்கும் கீழுக்கும் ரெண்டு ஈர்ப்பு சக்திகள் பூமியை இழுத்து வைத்துக் கொண்டிருக்கின்றன. இதனால பூமி விழாதபடி இருக்கிறது. வேதம் சொல்லுகிறது, இயேசு தம்முடைய வல்லமுள்ள வார்த்தையினாலே பூமியை தாங்கிக் கொண்டிருக்கிறார் விழாதபடி. ஆகவே அவர் காற்றுக்கு நிறைய நியமித்தார் என்று வேதம் சொல்லுகிறது. காற்று அதுக்கு நிறைய தேவன் வைத்தார் என்று வேதம் சொல்லுகிறது. இவைகளை எல்லாம் நீங்கள் ஆராய்ந்து பார்ப்பீர்களானால் விஞ்ஞானம் இவைகளை மெய் என்று சொல்லுகிறது. இதே போல இன்னும் அநேக ஆயிர விஞ்ஞான குறிப்புகள் பரிசுத்த வேதாகமத்தில் இருந்தே விஞ்ஞானிகள் எடுத்து அவைகளை ஆராய்ச்சி செய்து அவைகளை நிரூபித்தார்கள். ஐசக் நியூட்டன் புவியீர்ப்பு விதியை கண்டுபிடித்தவர். அவர் தேவனை அறிந்து தேவனை தெரிந்து கொண்ட ஒரு மனிதன்.
அவர் என்ன சொல்லுகிறார்? இந்த பூமி உருண்டை என்ற பகுதி இருக்கிறது. இந்த பூமி தானா உருவானங்கிற கதைகள் நிறைய இருக்கிறது பிரபஞ்சத்தை குறித்து. அப்பொழுது நியூட்டனுக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருந்தார். இந்த ரெண்டு பேரும் நியூட்டனும் அவரும் விஞ்ஞானிகளாய் இருந்தார்கள். ஒரு முறை நியூட்டனுடைய வீட்டுக்கு அவருடைய நண்பர் வந்தார். வந்து அமர்ந்த போது அவர் சொன்னார், ஒரு அழகான பிரபஞ்சத்தின் தோற்றத்தை உருவாயிருக்கிறது, இதில் பல கிரகங்கள் வைக்கப்பட்டிருக்கிறது, அழகா இருக்கிறது என்று சொல்லி, நியூட்டனே நீங்கள் செய்தீங்க என்று சொல்லி அவர் அவரை பாராட்டினார். அழகா செய்திருக்கிறீங்க. நியூட்டன் சொன்னார், இதை நான் உருவாக்கவில்லை நண்பரே, இதை நான் செய்யவே இல்லை, இது தானா உருவாயிற்று இந்த பிரபஞ்சம் என்று சொன்னார். இதில் இருக்கிற ஒவ்வொரு கிரகங்களும் தானா அப்படியே உருவாயிற்று என்று சொன்னார். அவர் சொன்னார், அது எப்படி சாத்தியம், நடக்கவே நடக்காதே, இது ஒரு மனுஷன் செய்தே ஆகியிருக்க வேண்டும் என்று அவர் சொன்னார். ஆம், ஒரு மனுஷன் நிச்சயமாய் இதை செய்து வடிவமைத்திருக்க வேண்டும், இல்லாவிட்டால் இது இப்படி வராது. ஆகவே இதே போலதான் இந்த வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் உள்ள யாவற்றையும் என் தேவனாகிய இயேசு கிறிஸ்து உருவாக்கினார், அதை மட்டுமே நீ நம்புறாய் இல்லை என்று கேட்டார். அதோடு அவர் வெக்கப்பட்டு வாயடைத்து போனார். ஆம், தேவன் உருவாக்கினார். தேவன் உருவாக்கின இந்த பூமி ஒரு நாள் அக்கினிக்கு இரையாக ஆண்டவர் வைத்திருக்கிறேன் என்று வாக்களித்திருக்கிறார். இன்றைய நாளில் பூமியின் நிலை, பூமி வர வர மனிதன் வாழ முடியாத ஒரு ஸ்தலமாய் மாறிக்கொண்டு வருகிறது. பூமியை மனிதன் தானே கெடுத்து கொண்டிருக்கிறான். ஆகவே இந்த பூமியின் இயற்கை காரியங்கள் அழிக்கப்படுவதனாலே பூமி ஆபத்தை நோக்கி செல்லுகிறது. ஆதலால் வேதம் சொல்லுகிறது, இந்த பூமிக்கு ஒரு கோபாக்கினை வரப்போகிறது. இந்த கோபாக்கினை பற்றி எரிகிற அக்கினியாய் இருக்கும். இந்த பூமியை உருவாக்கினவரிடமிருந்து ஒரு கோபாக்கினை இந்த பூமிக்கு வருகிறது. இந்த பூமிக்கு எப்படி அது வருகிறது? பூமியில் இருக்கிற மக்களுக்கு எதிராய் அது வருகிறது. உருவாக்கினவரை பூமி மறந்தது. பூமியை சிருஷ்டித்தவரை பூமி கைவிட்டது. கைவிட்டு பூமி பொல்லாப்பை செய்கிறது, பாவத்தை செய்கிறது, அநியாயத்தை செய்கிறது, அக்கிரமத்தை செய்கிறது. ஆதலால் இந்த பூமியை தேவன் அழித்துவிட்டு ஒரு புதிய பூமியையும் இந்த வானத்தையும் அழித்துவிட்டு ஒரு புதிய வானத்தை ஒரு புதிய பூமியையும் உருவாக்க விரும்புகிறார். அந்த புதிய வானத்துக்கு கீழே அந்த புதிய பூமியில உங்களை வாழும்படி தேவனாகிய இயேசு அழைக்கிறார். அது அந்த புதிய பூமியிலே அழுகை இல்லை, அந்த புதிய பூமியிலே துக்கம் இல்லை, அங்கே பாவம் இல்லை, அங்கே சாபம் இல்லை, அங்கே இருள் இல்லை, அங்கே திருடன் இல்லை, அங்கே ஒரு கொள்ளை நோயும் வராது.
அங்கே எந்த ஏவுகணைகளையும் வரப்போவதில்லை. அங்கே ஏவுகணைகளை செலுத்துகிற பூமிக்குரிய எல்லா மனிதர்களும் இல்லாமல் போய்விடுவார்கள். பாவம் செய்கிற ஒருவனும் அந்த இடத்துக்கு வரான். இயேசுவை ஏற்றுக்கொண்ட மனிதர்கள் அந்த இடத்திலே வருவார்கள். ஒருவருக்கொருவர் உதவியாய், ஒருவரை ஒருவர் தாங்குகிறவர்களாய் அவர்கள் அங்கே இருப்பார்களே அன்றி ஒருவருக்கு விரோதமாய் ஒருவர் எழும்பவே மாட்டார்கள். தேவனுடைய அன்பின் ராஜ்யம் அது. அந்த ராஜ்யத்துக்கு தேவன் உங்களை அழைக்கிறார். புதிய வானமும் புதிய பூமியும் உங்களை அழைக்கிறது. இயேசு அந்த புதிய வானத்தை புதிய பூமியை உருவாக்குவார். இந்த பூமியிலே எங்கும் கொலைகள், கொள்ளைகள், பொல்லாப்புக்கள், தீங்குகள், சித்திரவதைகள், அம்மா மனிதர்களை கொலை செய்கிறார்கள், அநியாயமாய் தீர்ப்பு செய்கிறார்கள். அநியாயம், அநியாயம், அநியாயம் நிரம்பி வந்தது. அதனால் தேவனால் இதை சகிக்க கூடாம இருக்கிறது. பாவம், பொல்லாப்பு, அநீதி, அருவருப்பெல்லாம் நீதியாய் மாற்றப்பட்டிருக்கிறது. ஆகவே அவைகள் தேவனுக்கு பிடிக்காத ஒரு காரியமா இருக்கிறது. ஆதலால் கர்த்தராகிய ஆண்டவர் இந்த பூமியில இருக்கிற இந்த பொல்லாப்பையும் அநீதி செய்கிறவர்களையும் கொல்ல கொள்ள சித்திரவதை, அநியாயம், அக்கிரமம், பாவ அசுத்தங்களை செய்கிற இந்த பூமியை அழித்து விட்டு ஒரு பரிசுத்தமான பூமியை, தூய்மையான ஒரு பூமியை, புதிய பூமி, அந்த புதிய பூமியை உருவாக்கி அதில் உங்களை வாழ வைக்க விரும்புகிறார். அங்கே நிம்மதியா நீங்க என்றென்றும் வாழலாம். அங்கே மரணம் இல்லை. அங்கே மரணம் உங்களை ஆண்டு கொள்வதில்லை. ஆகவே அது என்றென்றைக்கும் ஜுகா ஜுகமாய் நித்திய நித்தியமாய் எட்டனால் பாய் நீங்க வாழ முடியும். அந்த இடத்துக்கு இயேசு உங்களை அழைக்கிறார். இயேசு அங்கே அழைத்து செல்ல போகிறார். அமெரிக்காவிலே ஒரு மனிதன், இந்த பூமி அழிந்து போய்விடும், கொஞ்ச காலத்திலே முழு மனுக்குலமும் அழிந்து போய்விடும். ஆதலால் சந்திரனில் அல்லது அதற்கப்பால் உள்ள கிரகங்களில் குடியேற்றும்படி சுற்றுலா பயணம் ஒன்றை ஆரம்பித்து அங்கே ஜனங்களை கொண்டு போய் குடியேற்றலாம் என்று அந்த மனிதன் நினைக்கிறான். அப்பொழுது இந்த பூமி கெட்டு போய் அழிந்து போனால் அங்கிருக்கிற மக்களை திருப்பி கொண்டு வந்து பூமியில குடியேற்றலாம் என்று அவர் நினைக்கிறார் என்று நீங்கள் செய்திகளிலே படித்திருப்பீர்கள். விஞ்ஞானிகளுக்கு தெரிகிறது இந்த பூமி அழிவை நோக்கி செல்லுகிறது என்று. இந்த பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது, பல ஆயிரம் வருஷங்களுக்கு முதல் சொல்லுகிறது, இந்த பூமி அழியும் என்று. இந்த பூமியை உருவாக்கினவரை இதை அழிப்பேன் என்று சொல்லுகிறார். இந்த பூமி அக்கிரமத்தினாலும் பாவத்தினாலும் நிறைந்திருக்கிறதுனாலே இந்த பூமிக்கு அவர் முடிவை உண்டாக்குவார். ஆதலால் எங்கும் இருக்கிற எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். ஒவ்வொருவர் நீதியை செய்ய வேண்டும், உண்மையாய் வாழ வேண்டும், பிறருக்கு தீங்கு செய்யக்கூடாது என்று அவர் விரும்புகிறார். அமைதியும் சமாதானமும் தேசத்திலே நிலைத்திருக்க அவர் விரும்புகிறார். ஆதலால் பிரியமானவர்களே, இந்த கோபாக்கினை நின்று, இந்த உலகத்தின் கோபாக்கினை நின்று உங்களை தப்புவிக்க இயேசு ஒருவருக்கே அதிகாரம் உண்டு. வேறு யாராலும் உங்களை தப்புவிக்க முடியாது. ஆதலால் பிரியமானவர்களே, இன்றைய நாளில் இந்த இயேசுவை உங்களோட வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்வீர்களானால் இந்த கோபாக்கினை நின்று அவர் உங்களை பாதுகாப்பார், உங்களை மீட்டெடுப்பார். அழியாதபடி உங்களை மீட்டு அவருடைய புதிய பூமியிலேயும் புதிய வானத்திலேயும் நீங்கள் வாழும்படியான ஒரு புதிய காரியத்தை செய்வார். அந்த புதிய வானமும் அந்த புதிய பூமியும் ஒழியாது, அது நிலைத்திருக்கும். ஆமென். நீங்கள் அதில் வாழ விரும்புவீர்களானால் என்னோடு இணைந்து இந்த ஜெபத்தை சொல்லுங்கள். மகா பரிசுத்தமுள்ள பிதாவே, உம்முடைய குமாரன் இயேசுவை என் உள்ளத்திலே நான் இப்பொழுது சொந்த தெய்வமாய் ஏற்றுக்கொள்ளுகிறேன். இயேசுவே, எனக்குள்ளே வாரும். நான் ஒரு பாவி, என் பாவங்களை மன்னியும். இயேசுவே, உம்முடைய இரத்தத்தினால் என்னை கழுவி பரிசுத்தமாக்கி எனக்கு நித்திய ஜீவனை தாரும். உம்முடைய ஆண்டவரே, கோபாக்கின் இந்த பூமியில வரும்போது அந்த கோபாக்கினிலிருந்து என்னை தப்பிக்கொள்ளும்படி உதவி செய்து பாதுகாத்து என்னை உம்முடைய புதிய பூமியில வாழவையும். எனக்கு ஒரு கிருபை தாரும், எனக்கு இறங்கும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன் என்று சொல்லுங்கள். ஆம் பிரியமானவர்களே, இயேசு உங்களுக்குள்ள வந்துவிட்டார். இனி அவர் கோபாக்கினை நின்று உங்களை ரட்சிப்பார். ஆதலால் அவருக்கு நன்றி சொல்லி எப்பொழுதும் அவரை துதித்துக் கொண்டே இருங்கள். அவர்